அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Thai Amavasai 2026 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த தை அமாவாசையை மௌனி அமாவாசை என்றும் சிறப்பித்து அழைப்பார்கள். தை அமாவாசைக்கு ஏன் இவ்வளவு விசேஷம்? இந்த தை அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பித்து எப்பொழுது முடிகிறது? தை அமாவாசை என்று குளிப்பது, தர்ப்பணம், தானம் செய்ய உகந்த நேரம் எப்போது? வேறு எந்த செயல்களை எல்லாம் செய்தால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதற்கு முன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக்கையும் போட்டு உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி அமாவாசை என்று நமக்கு ஆசி வழங்க பித்ருலோகத்திலிருந்து பூலோகம் வரும் நம் முன்னோர்களை வரவேற்கிறோம். அவர்கள் நம்மோடு மகாலய பட்சத்திலிருந்து மகாலய அமாவாசை வரை 15 நாட்களும் நம்முடனேயே தங்கியிருக்கிறார்கள். பின் தை அமாவாசை என்று பூலோகத்திலிருந்து பித்ருலோகத்திற்கு செல்லும் அவர்களை மகிழ்வித்து வழி அனுப்பும் நாள். 2026 தை அமாவாசை திருக்கணித பஞ்சாங்க கணக்கின்படி அமாவாசை திதி ஜனவரி 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:19 மணிக்கு தொடங்கி 19/1/2026 திங்கட்கிழமை அதிகாலை 2:31 மணி வரை நீடிக்கிறது. உதயநிதி அடிப்படையில் பார்க்கும் பொழுது அமாவாசை திதியில் சூரிய உதயம் ஜனவரி 18ஆம் தேதி காலை 7:15 மணியாகும். ஜனவரி 19ஆம் தேதி சூரிய உதயம் காலை 7:14 மணிக்கு நிகழ்கிறது. இதனால் இந்த ஆண்டு அமாவாசை ஜனவரி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிப்பது, தர்ப்பணம் மற்றும் தானம் செய்ய உகந்த நேரம்.
தை அமாவாசை அன்று குளிக்கப்படுகிறது.
தை அமாவாசை என்று குளிக்க சிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தமாகும். இந்த ஆண்டு பிரம்ம முகூர்த்தம் காலை 5:27 மணி முதல் 6:21 மணி வரை உள்ளது. இந்த நேரத்தில் குளிக்க முடியாதவர்கள் சூரிய உதயத்திற்கு பிறகும் குளிக்கலாம். குளித்த பின் சூரிய பகவானுக்கு தர்பை, எள், தண்ணீர் ஆகியவற்றை அளித்து முன்னோர்களுக்காக தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் அல்லது சிரார்த்தம் செய்வதற்கு காலை முதல் நண்பகல் வரை உகந்த நேரமாகும். ஏன் தர்ப்பணம் செய்ய வேண்டும்?
பூமியில் முன்னோர்கள் இருக்கும் 6 மாத காலமான தட்சாயன புண்ணிய காலம் மார்கழி மாதத்தில் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கும். எனவே முன்னோர்கள் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்லும் காலத்தில் வரும் முதல் அமாவாசையில் கண்டிப்பாக பித்ரு தர்ப்பணம் செய்வது அவசியம். இதனால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைந்து பித்ரு உலகத்திற்கு செல்வார்கள் என்பது ஐதீகம். தர்ப்பணம் செய்த பின் வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு பின் காகத்திற்கும் சாப்பாட்டை வைத்துவிட்டு சாப்பிடுவது, பசுமாட்டுக்கு கீரை அல்லது அரிசி கலந்த உணவை அளிப்பது உள்ளிட்டவை தர்ப்பணத்தில் அடங்கும். தை அமாவாசை என்று மௌன விரதம் கடைபிடிப்பது, பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நீராடுவது விஷ்ணுவின் அருளை எளிதில் பெற்றுத்தரும். மகர சங்கராந்திக்கு பிறகு நடைபெறும் மகா கும்ப மேளாவின் இரண்டாவது முக்கிய நீராடல் நாளாகவும் விளங்குகிறது. தை அமாவாசையை மௌனி அமாவாசை என்றும் அழைக்கிறோம். இதற்கு காரணம் இந்த நாளில் மௌன விரதம் இருப்பது பல காலமாக இருக்கும் பழக்கங்களில் ஒன்றாகும். எனவே பகல் நேரம் மௌன விரதம் இருப்பது உடல் மற்றும் மனதின் சக்தியை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் அவரவர் தங்கள் சக்திக்கு ஏற்ப உணவு, பழங்கள், உடைகள், போர்வைகள் போன்றவற்றை தானம் செய்யலாம். மேலும் எள் தானம், பசுக்களுக்கு உணவளிப்பது ஆகியவையும் நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும்.
இந்த பதிவின் மூலம் தை அமாவாசை ஏன் விசேஷமானது என்பதை பற்றியும், தை அமாவாசை என்று நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும், வேறெந்த செயல்களை நாம் செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் அனைவரும் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.